தேவைப்படுகிற நேரத்தில் நமக்கு உதவி செய்கிற ஒருவனுக்கு இந்த உலகத்தையே கொடுக்கலாம். அரசியல் மேடைகளானாலும் சரி, இலக்கிய மேடைகளானாலும் சரி, பட்டிமன்ற மேடைகளானாலும் சரி, சட்டமன்றமானாலும் சரி, குட்டி கதைகள் சொல்வதுதான் இப்போது ஃபேஷன். உட்கார்ந்தால் முட்டியை பிடித்துக் கொள்ளாமல் எழுந்திருப்போமா, எழுந்தால் நடப்போமா, அல்லது வெறுமே கிடப்போமா, அல்லது கிடந்து போய்விடுவோமா? நிலவை பார்த்து அந்த காதலி சொல்கிறாள், நீ நல்லவை இல்லை என்று அந்த நிலவோடு அவள், ஏன்னா அது வந்து வருவதற்கு இதாக இருக்கிறதுங்கிற.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஒரு காட்டின் வழியே ஒரு அரசன் வெகு வேகமாக தன்னுடைய குதிரையை செலுத்தி கொண்டு வருகிறான். ஒரு இடத்தை கடக்கிற போது அவன் காலில் ஏதோ சுரீர் என்கிறது. சில நொடிகளில் உடம்பு முழுக்க வேர்க்க ஆரம்பித்து விடுகிறது. கால் வேர்க்கிறது, கழுத்து வேர்க்கிறது, முதுகு வேர்க்கிறது, மூக்கு வேர்க்கிறது, உடல் பூராவும் வேர்க்க அரிக்க ஆரம்பித்து விடுகிறது. அவன் அந்த அரிப்பு தாழாமல் ஐயோ என்று சொல்கிறான். நாக்கு திடீரென்று தொண்டை வறள ஆரம்பித்து விடுகிறது. அந்த அரசனோடு ஒரு அதிகாரியும் ஒரு சேவகனும் உடன் வருகிறார்கள். அந்த அதிகாரி உடனே இறங்கி பார்த்து, ஐயோ, நீங்கள் ஒரு விஷச்செடியை போய் உரசி கொண்டு விட்டீர்கள், அந்த விஷச்செடி தான் உங்களுக்கு அந்த அரிப்பிற்கு காரணம் என்று சொல்லிவிட்டு, கவலைப்படாதீர்கள், எப்போதுமே ஒரு விஷச்செடி இருந்தால் அந்த விஷச்செடி இருக்கிற இடத்திற்கு அருகிலேயே அதற்கான ஒரு முறிவும் இருக்கும், அதுதான் இயற்கையினுடைய ஏற்பாடு அப்படின்னு சொன்ன உடனே, சரி, அந்த விஷ முறிவு செடியை கண்டுபிடி என்று சொல்கிறார். ஆனால் அந்த அதிகாரி முழிக்கிறார், சுற்றுமுற்றும் பார்க்கிறார். அவருக்கு தாவரங்களை பற்றி ஒன்றும் தெரியாது, காடுகளை பற்றி ஒன்றும் தெரியாது, எல்லாம் படித்த செய்தி, கேள்விப்பட்ட செய்தி, அனுபவ ரீதியாக எதுவும் இல்லை. என்னடா செய்வது என்று பார்க்கிற போது தொலைவிலே ஒரு விறகு வெட்டி மரத்தை வெட்டி கொண்டிருப்பதை பார்க்கிறார். இவர் அந்த இடத்திலே போய் அவரிடத்திலே போய், அரசர் உன்னை அழைக்கிறார் வா என்று சொன்னவுடன், ஏதோ அரசருக்கு சொந்தமான நிலத்தில் இருக்கிற மரத்தை வெட்டுவதனால் நம்மை தண்டிப்பதற்காக அரசர் அழைக்கிறாரோ என்று கோடாலியை போட்டுவிட்டு பதட்டத்தோடு அந்த விறகு வெட்டி அரசரிடத்திலே வருகிறார்.
வரும்போதே அதிகாரி என்ன விஷயம் என்று சொல்லி கொண்டு வருகிறார். இவ்வளவுதான விஷயம் என்று சொல்லி அந்த விறகு வெட்டி அந்த சுற்றுமுற்றும் பார்த்து அங்கே இருக்கிற ஒரு புல் போன்ற ஒரு விஷயத்தை பறித்து அதை கையாலே கசக்கி அந்த விஷச்செடி பட்ட இடத்திலே பிழிந்து ஊட்டுகிறார். பிறகு தாவி தாவி 2-3 இலைகளை பறித்து அரசனிடத்திலே கொடுத்து இதை நீங்கள் மென்று தின்று முழுங்குங்கள் என்று சொல்கிறார். பிறகு தான் வேலை செய்யும் போது குடிப்பதற்காக கொண்டு வந்திருந்த அந்த சுரைக்காய் குடுவையில் இருக்கிற நீரை எடுத்து பருகுங்கள் என்று கொடுக்கிறார். எல்லாம் முடிந்த எல்லாம் நீரை பருகி அந்த பச்சிலையை பூசியதற்கு பிறகு அந்த சில நொடிகளில் அந்த அரிப்பு நின்று விடுகிறது. அரசர் ஒரு மாதிரி நிம்மதி அடைகிறார். உடனே அந்த விறகு வெட்டி இடத்திலே விசாரிக்கிறார், நீ என்ன செய்கிறாய் என்று கேட்கிறார். நான் இங்கே விறகு வெட்டி பிழைக்கிறேன், எனக்கு வேறு தொழில் தெரியாது, விறகு வெட்டி பிழைக்கிறேன், இங்கே இருக்கிற மரங்களை வெட்டி பக்கத்து ஊரில் கொண்டு போய் அந்த விறகுகளை விற்று அதில் வருகிற பணத்தை கொண்டு வாழ்ந்து வருகிறேன் என்று அவன் சொல்கிறார். எதிர்த்தாற்போல் அந்த அந்த உன் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் எவ்வளவு மரங்கள் தெரிகிறது என்று கேட்கிறார். ஒரு 100-200 மரங்கள் இருக்கும் என்று அந்த விறகு வெட்டி சொல்கிறார். உடனே அந்த அதிகாரி அரசரிடத்திலே போய், இல்லை இல்லை, அவன் உங்களை ஏமாற்ற பார்க்கிறான், அது ஒரு 300-400 மரங்கள் இருக்கிறது அங்கே என்று அவர் சொல்கிறார். அந்த மரங்கள் பூரா உனக்குத்தான் வைத்துக்கொள் என்று அரசர் சொல்லிவிடுகிறார். உடனே அதிகாரி சொல்கிறார், என்ன நீங்கள் இப்படி சொல்லிவிட்டீர்கள், அவை அனைத்தும் சந்தன மரங்கள் என்று. அவன் இவை ஒவ்வொரு சாணாக வெட்டி வெட்டி விற்றால் கூட அவன் 3 தலைமுறைக்கு அவன் உட்கார்ந்து சாப்பிடலாம், நீங்கள் என்ன இப்படி சொல்லிவிட்டீர்கள் படக்கென்று என்று சொன்ன உடனே அரசர் சொல்கிறார், நீ படித்தவன் தானே என்று அதிகாரி கேட்கிறார். ஆமாம், படித்தவன் தான், என்ன அரசர் இப்படி கேட்டுவிட்டாரே என்கிற போது அந்த அரசர் சொல்கிறார், காலத்தினால் செய்த உதவி ஞானத்தின் மானப்பெரிது என்று படித்திருக்கிறாயா என்று கேட்கிறார். ஒரு தேவைப்படுகிற நேரத்தில் நமக்கு உதவி செய்கிற ஒருவனுக்கு இந்த உலகத்தையே கொடுக்கலாம், நான் கொடுத்தது வெறும் 400 மரங்கள் என்று அரசர் சொல்கிறார். அதிகாரி வாயை மூடிக்கொண்டு அரசரும் அதிகாரியும் கிளம்பி போய்விடுகிறார்கள். 2 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அதே வழியிலே அரசர் வருகிறார். அதே குதிரை, அதே பாதை, அதே அரசர், அதே அதிகாரி. அதே இடத்திற்கு வருகிற போது பழைய சம்பவம் நினைவிற்கு வந்து அந்த அரசர் ஒரு நேரம் அங்கே நிற்கிறார்.
அப்போது பார்க்கிறார், அவருடைய கண்ணுக்கு எதிரே அவர் யாருக்கு 400 மரங்கள் கொடுத்தாரோ அந்த விறகு வெட்டி பழையபடி விறகு வெட்டி கொண்டிருப்பதை பார்க்கிறார். இவன் தலைமுறைக்கும் நன்றாக இருக்கட்டும் என்று நினைத்துதானே இந்த மரங்களை கொடுத்தோம், இவன் இன்னும் மரம் வெட்டி கொண்டிருக்கிறானே என்று பார்த்து அவனை அருகிலே அழைத்த உடனே அவன் வந்து, ஐயா ராஜா நீங்களா என்று வணங்கி உடனே, ஏன் மரம் வெட்டி கொண்டிருக்கிறாய், உனக்கு கொடுத்த மரங்கள் என்ன ஆயிற்று, அந்த 400 சந்தன மரங்களை கொடுத்தேனே அது என்ன ஆயிற்று என்று கேட்கிறார். யார் தினமும் ஒவ்வொன்றாக வெட்டுவது என்று நினைத்து அந்த 400 மரங்களையும் எரித்து அந்த எரித்த கரியை பக்கத்து ஊரில் விற்று சாப்பிட்டு வருகிறேன். ஆனால் அந்த பணம் ஒரு வருஷத்திற்கு கூட போதவில்லை, எனவே மீண்டும் மரம் வெட்ட வந்து விட்டேன் என்று அவன் சொல்கிறான். உன்னுடைய தலைவிதி அவ்வளவுதான் என்றால் நான் என்ன செய்வது என்று சொல்லி அரசர் நகர்ந்து விடுகிறார். அதிகாரி அடே முட்டாள் என்று திட்டிவிட்டு போகிறார். இந்த கதையை நான் படித்த போது இதை ஒரு அதிகாரி தான் எழுதியிருப்பார் என்று நான் நினைத்தேன். ஏனென்றால் அவருக்குத்தான் அரசர்கள் எல்லாம் முட்டாள்கள், கடும் உடல் உழைப்பை நம்பி வாழ்கிறவர்கள் எல்லாம் அடிமுட்டாள்கள் என்ற அபிப்பிராயம் இருந்திருக்கும். ஆனால் எதற்கு இந்த கதை இப்போது என்றால், அரசியல் மேடைகளானாலும் சரி, இலக்கிய மேடைகளானாலும் சரி, பட்டிமன்ற மேடைகளானாலும் சரி, சட்டமன்றமானாலும் சரி, குட்டி கதைகள் சொல்வதுதான் இப்போது ஃபேஷன். நான் ஒரு குட்டி கதையோடு இந்த இதை ஆரம்பிக்கலாம் என்று நினைத்தேன். இதை போன்ற ஒரு நமக்கு கிடைத்த ஒரு சந்தன மரக்காடுதான் நம்முடைய சங்க இலக்கியங்கள். அந்த சங்க இலக்கியங்களை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் இப்போது யோசிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். சங்க இலக்கியங்கள் இரண்டாக பிரித்திருக்கிறார்கள், 8 தொகை, 10 பாட்டு. 8 தொகை என்பது பல்வேறு கவிஞர்கள் எழுதிய நூல்களின் தொகுதி. இன்றைக்கு புரிகிற மாதிரி சொல்வதானால் ஆந்தாலஜி. 10 பாட்டு என்பது பாடுவதற்குரிய பாடல்கள் கொண்ட ஒரு 10 நூல்கள். இந்த 8 தொகை நூல்களிலே ஒன்று குறுந்தொகை. அதற்கு ஏன் குறுந்தொகை என்று பெயர்? அதனுடைய பப்ளிஷர் அவருக்கு ராயல்டி குறைவாக கொடுத்து விட்டாரா என்று யாரும் யோசிக்க வேண்டும். அந்த குறுந்தொகையில் இருக்கக்கூடிய 400 பாடல்களும் 4லிருந்து 8 வரிகள், அவ்வளவுதான் அந்த மொத்த பாடல்களுமே. ஒரே ரெண்டே ரெண்டு பாடல் மாத்திரம் 9 வரி, மற்றதெல்லாம் 4லிருந்து 8 வரி.
அந்த பாடல்களை தொகுத்து நமக்கு அந்த பாடல்களை தொகுத்து கொடுத்தவருடைய பெயர் பூரிக்கோ என்பவர். பூரிக்கோ என்றால் அவர் கோ என்கின்ற வார்த்தையை வைத்து அவர் ஒரு சிற்றரசராக இருக்கக்கூடும் என்று தமிழறிஞர்கள் கருதுகிறார்கள். கோ என்றால் அரசன், இளங்கோ என்றால் இளவரசன். நம்ம சிலப்பதிகாரம் எழுதியவர் ஒரு இளவரசன், அவருடைய பேர் இளங்கோ. எனவே ஒரு அரசனாக இருக்கக்கூடும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். வெள்ளைக்காரர்கள் நம்மை அடிமைப்படுத்துவதற்கு முன்னால் நம் நாட்டில் எல்லாம் அரசர்கள், பிறகு அவர்கள் ஜமீன்தார்களாக சுருங்கி போனார்கள். பூரி என்கின்ற சொல் தமிழ்ச்சொல் என்பதை போன்ற ஒரு எண்ணம்தான் அதை பார்க்கிற போது நமக்கு ஏற்படுகிறது. பூரி என்று நாம் இன்றைக்கு காலையில் சாப்பிடுகிற உணவை சொல்கிறோம், அது புஸ் என்று பொங்கி வந்திருப்பதனால். ஆனால் பூரி என்ற சொல்லுக்கு தமிழில் ஊற்று என்று ஒரு பொருள் இருக்கிறது. நான் சிறு பையனாக இருக்கும்போது நான் பார்த்திருக்கிறேன், இந்த விவசாய நிலங்களிலே போய் எங்கு கிணறு வெட்டலாம் என்று தேடிக்கொண்டே போவார்கள். ஒரு உலர்ந்த குச்சியை ஒரு இடத்திலே போடுவார்கள், ஒன்றும் நடக்காது. இன்னொரு இடத்திலே போடுவார்கள், அது லேசாக அசையும், அது காற்றினால் அசைகிறதா என்று வேறு காரணங்களினால் அசைகிறதா என்று தெரியாது. இன்னொரு இடத்திலே போட்ட உடனே அது கிருகிருகிருன்னு சுற்ற ஆரம்பிக்கும். அந்த இடத்திலே தோண்ட ஆரம்பிப்பார்கள். தோண்டின உடனே தண்ணீர் அப்படியே பீறிட்டு கொண்டு ஒரு ஃபவுண்டன் போல ஒரு பொங்கி வரும். அதற்கு அந்த ஊற்று என்ற சொல்லுக்கு பூரி என்று இருப்பதனால் அதிலிருந்துதான் பூரித்தல், பூரிப்பு எல்லாம் வந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒன்றை பார்க்கிற போது மனம் பொங்கி நமக்கு நிறைவு தருகிற எது ஒன்றோ அதுக்குத்தான் பூரி என்று பெயர் இருந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதை செய்து அதை தொகுத்து கொடுத்தவர் பூரிக்கோ. ஆனால் பூரிக்கோ திரட்டி கொடுத்த அந்த ஓலைச்சுவடிகளிலிருந்து அதை நாம் இன்றைக்கு படிக்கிற விதத்தில் பதிப்பித்தவர் உவேசா அவர்கள். இதில் என்ன ஒரு பெரிய விந்தை என்று சொன்னால், எனக்கு நினைக்க நினைக்க பிரமிப்பாக இருக்கிறது. இதை அதாவது பதிப்பித்தல் என்றால் இன்றைக்கு மாதிரி அதை ஏதோ ஓலைச்சுவடியிலே இருக்கிறது, காகிதத்திலே காப்பி எடுத்து அதை கொண்டு போய் அச்சகத்திலே கொடுத்து அச்சு போட்டு அதை பயன் பண்ணி புத்தகமாக விற்பது என்பது அல்ல. அது 400 பாடல்களையும் வகைப்படுத்தி, அதாவது நமக்கு 5 திணைகள் இருக்கின்றன, எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த நிலம் சார்ந்ததை வகைப்படுத்தி ஒவ்வொரு சொல்லுக்கும் அர்த்தம் எழுதி, பதவுரை எழுதி, பிறகு எல்லாவற்றையும் சேர்த்து திரட்டி பொழிப்புரை எழுதி, அதற்கு இலக்கண குறிப்பு எழுதி, இதை போல ஒரு வார்த்தை வேறொரு நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறதா என்று ஒப்புவமை என்று சொல்வார்கள். ஒப்புவமை செய்து அதற்கு பிறகு இதில் இந்த 400 பாடல்களையும் வரக்கூடிய தாவரங்கள், மலைகள், நதிகள், காடுகள், வயல்கள், கடல்கள் இவையெல்லாம் தொகுத்து, எழுதினவர்களுடைய பெயர்களை எல்லாம் தொகுத்து, அவர்களுக்கு ஏன் இந்த பெயர் வந்தது என்பதற்கான காரணங்களையும் விளக்கி எல்லாவற்றையும் சேர்த்து பதிப்பதுதான் அந்த காலத்தில் பதிப்பு. இதையெல்லாம் செய்கிற போது உவே சாமிநாதையருக்கு வயது 82. உவேசா 87 வருடங்கள் தான் வாழ்ந்தார். அவர் இதை செய்கிற போது அவருக்கு வயது 82. எனக்கு நினைத்தால் பிரமிப்பாக இருக்கிறது. 82 வயதில் நாம் இருப்போமா? உட்கார்ந்தால் முட்டியை பிடித்துக் கொள்ளாமல் எழுந்திருப்போமா? எழுந்தால் நடப்போமா? அல்லது வெறுமே கிடப்போமா? அல்லது கிடந்து போய்விடுவோமா என்பது எதுவும் தெரியாமல் நமக்கு ஒரே மலைப்பாக இருக்கிறது. ஆனால் 82 வயதில் ஒருவர் இந்த 400 பாடல்களையும் அக்குவேறு ஆணிவேராக அலசி தொகுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனாலே தான் நாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த குறுந்தொகையுடைய மிகப்பெரிய ஆகப்பெரிய சிறப்பு என்னவென்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னால், இந்த புத்தக கண்காட்சியிலே 1,00,000 புத்தகங்கள் இருக்கின்றன என்று வைத்துக் கொள்வோம். இந்த 1,00,000 புத்தகத்தில் ஒரு 60,000 புத்தகங்கள் புனைவு என்று வைத்துக் கொள்வோம். கதை, கவிதை, நாவல் என்று வைத்துக் கொள்வோம். இலக்கிய ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இரண்டு வகைகள் தான் எழுத்து இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஒன்று நாம் கண்ணால் காண்பதை பற்றிய எழுத்து, இன்னொன்று நாம் கண்ணால் காண முடியாததை பற்றிய எழுத்து. அதை அவர்கள் காட்சி பொருள், கருத்து பொருள் என்று சொல்கிறார். கண்ணால் காண்பது என்றால் நாம் நதிகளை, மலைகளை, காடுகளை, பூக்களை, வண்டுகளை, நண்டுகளை, மீன்களை எல்லாவற்றையும் நாம் பார்க்க முடியும். கண்ணால் காணாதது என்றால் நம்முடைய உணர்ச்சிகள், அன்பு, பாசம், பரிவு, காதல், காமம், கோபம், வன்மம், இது எதையும் நாம் பார்க்க முடியாது. இலக்கியம் என்பது இந்த இரண்டு அம்சங்களை கொண்டதாகத்தான் இருக்கும் என்று அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார். உலகம் முழுவதும், தமிழுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இலக்கியங்களை இப்படி வகைப்படுத்தி விடலாம் என்று அவர்கள் சொல்கிறார். குறுந்தொகையினுடைய சிறப்பு என்னவென்றால் இந்த இரண்டையும் பிணைப்பது. ஒரே பாடலிலே ஒரு இயற்கை காட்சி, அந்த அவர்கள் எப்படி அமைக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு பாத்திரம், அந்த பாத்திரத்தினுடைய உணர்வு, அந்த உணர்ச்சிக்கு ஏற்ற ஒரு இயற்கை சம்பவம் என்று அந்த 8 வரிகளுக்குள்ளே அதை சொல்கிறார்கள். இவ்வளோ பெரிய வேலை, யோசித்து பாருங்கள். இன்றைக்கு கதை எழுதுகிறவர்கள் 6 பக்கம் எழுதுகிறார்கள். ஒரு பாத்திரத்தை 2-3 பாத்திரத்தை வைத்துக் கொண்டு.
இதுல அவர்கள் சொல்லுகிற அந்த உவமைகள் இருக்கு பாருங்க, ஒரு உதாரணமாக நமக்கு காட்டுகிறார்கள் பாருங்க. அதை ரொம்ப விளக்கி விரிவாக பேசிக்கொண்டு போக முடியாது. ஏன்னா இருப்பது 8 வரி தான், அதுக்குள்ளே அதை நீ சொல்லி ஆக வேண்டும். அதை சொல்லுகிற போது அதை படித்தால் படிக்கிறவர்களுடைய மனதிலே அந்த காட்சி விரிய வேண்டும். அவ்வளோ சுருக்கமாக, ஆனால் அவ்வளோ ஷார்ப்பாக, அவ்வளோ குறிப்பாக அதை சொல்ல வேண்டும். சில உதாரணங்களை பார்த்தீர்கள் ஆனால், ஒரு வேங்கை என்ற ஒரு மரம் இருக்கிறது, கருப்பாக இருக்கும், அதனுடைய பூக்கள் மஞ்சளாக இருக்கும். ஒரு வேங்கை மரம், அந்த வேங்கை மரத்தின் அருகிலே ஒரு பாறை, இரவு வெறும் நில ஒளி மாத்திரம் இருக்கிறது. இந்த வேங்கை மரத்தினுடைய பூக்கள் உதிர்ந்து அந்த பாறை மீது கிடக்கிறது. அதை பார்க்கிற போது ஒரு சிறுத்தை படுத்திருப்பதை போல இருக்கிறது. எனவே நீ அந்த வழியிலே வரும்போது இரவு நேரத்திலே வராதே என்று காதலி அவருடைய காதலனிடத்திலே சொல்கிறார். நீங்கள் இதை படித்த உடனே உங்களுக்கு அந்த இருட்டில் ஒரு பாறையில பூ பூவாக விழுந்து கிடக்கிறது, தூரத்திலிருந்து பார்க்கிற போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? இன்னொன்று, கணவன் ஊரெல்லாம் மேய்ந்து விட்டு விலைமாதர் வீட்டுக்கு போய்விட்டு வீட்டுக்கு வருகிறான். அவனை வீட்டுக்குள்ளே விடக்கூடாது என்று மனைவி நினைக்கிறாள். அவன் வீட்டுக்குள்ளே நுழைந்து விடுகிறான். நுழைந்தவன் அந்த கட்டிலிலே அவனுடைய மகன் தூங்கிக் கொண்டிருக்கிறான். இவன் அவன் அந்த மகன் அருகிலே போய் படுத்து திரும்பி அவனை அணைத்துக் கொண்டு தூங்குகிறான். அதை பார்த்த உடனே அந்த மனைவிக்கு மனது இறங்கி விடுகிறது, நம்முடைய மகன் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறான் என்று. அவன் அப்படி படுத்து தூங்குகிறதை ஒரு யானை படுத்து திரும்புவதைப் போல என்று அவன் எழுதுகிறான். நான் அவ்வளோ பெரிய ஆள். என்ன ஒரு பார்த்த உடனேயே நமக்கு தெரிகிற ஒரு காட்சி. ரொம்ப பிரபலமான வார்த்தை செம்புல பயல் நீர். அதாவது ஒரு நீ யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு தெரியாது, உனக்கு தெரியாது, உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் சொந்தக்காரங்களா தெரியாது, நீ எந்த ஊர்க்காரன்னு தெரியாது, ஆனால் கலந்து விட்டார்கள் இரண்டு பேரும். அந்த கலந்து எப்படி இருக்கிறது என்றால் செம்மண்ல மழை பெய்ததை போல இருக்கிறது. அந்த செம்மண்ல மழை பொழிந்ததற்கு பிறகு மண் எது மழை எது என்று பிரிக்க முடியாது. அதற்கு செம்புல பெயல் நீர் என்று அவன் சொல்லுகிற போது இது எவ்வளோ இந்த வார்த்தை இந்த ரெண்டு வார்த்தை உலகம் முழுக்க பரவின ஒரு வார்த்தை. விக்ரம் சந்தா என்று ஒரு ஆங்கில எழுத்தாளர் இருக்கிறார், பல பரிசுகள் வாங்கிய ஆங்கில எழுத்தாளர். விக்ரம் சந்தாவுடைய முதல் நாவலுடைய பெயர் Red Earth and Pouring Rain என்பது. இந்த அதில் அவர் சொல்கிறார், ஒரு தமிழ் பாடலில் இருக்கிற ஒரு வரியிலிருந்து என்னுடைய தலைப்பை எடுத்தேன் என்று அவர் சொல்கிறார். அந்த தமிழ் பாடல் குறுந்தொகை பாடல்.
அது ஒரு ரொம்ப அந்த அந்த விக்ரம் சந்தாவுடைய அந்த நாவல் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நாவல். அதாவது இந்தியாவில் வந்து வசிக்கிற வெளிநாட்டுக்காரர்கள், வெளிநாட்டில் போய் வசிக்கிற இந்தியர்கள் இருவருடைய அனுபவங்களையும் பேசுகிற நாவல். அதனுடைய கதாநாயகன் அபி என்கின்ற ஒருவன், அவன் சொல்ல சொல்ல அதை தட்டச்சு செய்வது ஒரு குரங்கு. அதுதான் அந்த நாவலில் வந்து ஒரு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி ஒரு தமிழ்நாட்டிற்குள் மட்டும் இல்லை, தமிழறிஞர்கள்கிட்ட மட்டும் அல்ல, உலகம் முழுக்க அந்த முதல் நாவலுக்கே அவருக்கு பரிசு கிடைத்தது. உலகம் முழுக்க பிரபலமான ஒரு சொற்றொடராக அது ஆகிவிட்டது. இப்போ இந்த சந்தன மரத்தை துண்டு துண்டாக வெட்டி விற்று ஒரு வகையில் அப்படி வாழலாம். அந்த சந்தன மரத்திலிருந்து எண்ணெய் எடுத்து அதை பல்வேறு விதத்திலே பயன்படுத்தி, அதை சோப் செய்து ஊதுபத்தி செய்து பல்வேறு விதத்திலே பயன்படுத்தி வாழலாம். அந்த சந்தன மரத்தை அரைத்து பொடியாக்கி அது ஒரு விதமாக வாழலாம். அதை போல இந்த குறுந்தொகையை நம்முடைய படைப்பாளிகள் பல்வேறு விதங்களிலே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். படைப்பாளிகள் என்று நான் சொல்கிற போது நான் எழுத்தாளர்களை மாத்திரம் சொல்லவில்லை, நான் திரைப்பட கலைஞர்களையும் திரைப்படங்களையும் தான் சேர்த்து சொல்கிறேன். என்ன ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொன்னால், 2000 வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு இலக்கியத்தினுடைய வார்த்தைகளும் வரிகளும் இன்றைக்கு எடுக்கப்படுகிற திரைப்படங்களிலே பயன்படுத்தப்பட்டு அது நம்முடைய இளைஞர்களிடத்திலே தாக்கம் ஏற்படுத்துகிறது என்பதை நினைத்து பார்க்கிற போது பிரமிப்பாக இருக்கிறது. ஒரு எழுத்தாளன் எழுதுகிற கதை அது வெளிவந்து ஒரு 2 மாதத்திற்கு அவனுடைய நினைவிலே இருக்கும். அவனுடைய வாசகனிடத்திலே ஒரு தீவிர வாசகனாக இருந்தால் ஒரு வருடத்திற்கு நினைவிலே இருக்கும். அதற்கு பிறகு அதை நினைவு கூர்ந்துதான் பேச வேண்டும். இப்படிதான் எழுதியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன், அதை இப்படிதான் எழுதியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள் என்றுதான் பேச முடியுமே தவிர, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது இன்றைக்கு எடுக்கப்படுகிற ஒரு விஷயத்திலே தாக்கம் ஏற்படுத்துகிறது என்பது வியப்பிற்கு உரியதாகத்தான் எனக்கு படுகிறது. அது 4 விதமாக பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னேன் இல்லையா? நம்முடைய திரைப்படத்திலே வந்து அதில் இருக்கிற ஒரு வார்த்தையை எடுத்து அப்படியே பயன்படுத்துவது, எந்த மாற்றங்களும் செய்யாமல் திரைப்பட பாடலுக்கு நடுவிலே அப்படியே பயன்படுத்துவது. 2017 மணிரத்னம் தயாரித்து இயக்கி ஒரு காற்று வெளியிடை என்று ஒரு படம் வந்தது. அந்த படத்திலே மிகவும் பிரபலமான பாடல் நல்லை அல்லல் என்கின்ற ஒரு பாடல்.
அந்த நல்லை அள்ளல் என்கின்ற சொல் குறுந்தொகையில் வருகிற சொல். குறுந்தொகையுடைய 47வது பாடலிலே ஒரு வரி வருகிறது. நல்லை அள்ளல் நெடுவெண் நிலவே என்று அந்த வரி. நிலவை பார்த்து அந்த காதலி சொல்கிறாள், நீ நல்லவை இல்லை என்று அந்த நிலவோடு அவள், ஏன்னா அது வந்து வருவதற்கு இதாக இருக்கிறது என்கிற அர்த்தத்தில் அதை வந்து அவள் சொல்கிறார். இந்த நிலவோடு மனிதர்கள் பேசுவது என்பது குறுந்தொகையிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது. நமக்கு நிறைய திரைப்படங்களில் கதாநாயகர்கள் கதாநாயகிகள் நிலவை பார்த்து ஆயிரம் நிலவே வா என்பார்கள், நிலாவே வா என்பார்கள், பல்வேறு விதங்களிலே அதை பேசுகிறார். ஆனால் அது அங்கேயே ஆரம்பித்து விட்டது. இன்னொரு படம் 1989 வந்தது, என் சுவாச காற்றே என்று அந்த படத்தினுடைய பெயர். அந்த படத்தில் ஒரு குறுந்தொகை பாடலை, ஒரு பாடலுக்கு முன்பாக ஒரு குறுந்தொகை பாடலை மொத்தமாக முழுமையாக பயன்படுத்தியிருக்கிறார். அந்த பாடல் என்னவென்றால் ரொம்ப அருமையான ஒரு பாடல். நமக்கெல்லாம் பழைய கிராமத்தில் வாழ்ந்தவர்களுக்கு தெரியும், பால் கறப்பதற்கு முன்னால் அந்த கன்றை அவிழ்த்து விட்டு அதை போய் சிறிது முட்டை சொல்லிட்டு குடிக்க செய்வார்கள். அப்பதான் அந்த பாலோட ஃப்ளோ இருக்கும் என்பதனால் வந்து அது ஊட்ட விடுவது ஊட்ட விடுவது என்று சொல்வது. இவள் எழுதுகிறாள், பால் கறக்கிறார்கள், அந்த பால் அது கன்றுக்கும் போய் சேரவில்லை, கன்றை பிடிச்சி கட்டிட்டாங்க, கன்றுக்கும் போகல, அந்த கறக்கிற பாத்திரத்திலையும் விழலை, அது தரையில் விழுந்து வீணாக போயிற்று. யாருக்கும் பயனில்லாமல் அந்த பால் கறக்கிற போது தரையிலே விழுந்து வீணாக போயிற்று. இதுதான் விஷயம். இதை சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், என்னுடைய அழகும் இளமையும் எனக்கு பயன்படவில்லை, உனக்கும் பயன்படவில்லை, யாருக்கும் பயன்படாமல் வீணாக போயிற்றே என்று அவர் சொல்கிறார். இதுதான் அந்த அந்த பாட்டு. ரொம்ப தமிழ் வந்து ரொம்ப எளிமையாகத்தான் இருக்கும். குறுந்தொகை கன்றும் உண்ணாது களத்தினும் படாது. அந்த வரியை எடுத்து அந்த அந்த மொத்த பாடலையுமே அதை பயன்படுத்துகிறார். நல் ஆண் தீம்பால் நிலத்து உட்கார்ந்து எனக்கும் ஆகாது என் ஐக்கும் ஆகாது பசை உயிர் வேண்டும் திதலை அல்குல் என் மாமை கவினே என்று அந்த பாடல். இது மாதிரி ஒரு பாட்டை பாரதியார் எழுதுறார். இந்த சங்க இலக்கியத்தையோ குறுந்தொகையோ பாரதியார் படித்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன் கேட்டால் ஓவேசா முதல் முதல்ல குறுந்தொகை பதிப்பித்தது 1937, பாரதியார் இறந்து 16 ஆண்டுகளுக்கு பிறகு. அதனால் அவர் படித்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. பாரதியாருடைய பாட்டு என்னன்னா, நேரம் கழிந்தது இன்னும் நித்திரையின்றி உங்கள் நினைப்பு தெரியவில்லை கூத்தடிக்கு, சோரன் மயங்கி விழும் நள்ளிரவிலே என்ன தூவி கொடுக்குதடி இவ்விடத்திலே. ஊரை எழுப்பிவிட நிச்சயம் கொண்டீர், அன்னை ஒருத்தி உண்டென்பதை மறந்து விட்டீர். அவ அடுத்து வந்து தூங்குறார். அன்னை ஒருத்தி உண்டென்பதை மறந்து விட்டீர். சாரம் மிகுந்ததென்று வாக்கு சொல்லுகிறேன், மிக சலிப்பு தருகுதடி சகி பெண்களே என்று அந்த பாட்டை ஆரம்பிக்குது. என்ன அப்படி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினச்சி ஏதோ சொல்லிட்டு இருக்காங்கன்னா போர் அடிக்கலையா என்ன அவ வந்து அவர்கிட்ட சொல்கிறார். என்ன அப்படி சலிப்பு தர்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்கன்னா, நானும் பல தினங்கள் பொறுத்திருந்தேன், நாளுக்கு நாள் இது அதிகமாகிவிட்டதே. கூனன் வந்து அந்நாணி கூந்தலை கொண்டை மலர் சிதற நின்றிழுத்ததும், யானை மதம் பிடித்து வஞ்சியின் அம்மை அருகினில் ஓட அவள் மூர்ச்சையுற்றது, பானை வெண்ணெய் முழுவதும் தின்று விட்டதால் பாங்கி ரோகிணிக்கு நோவு கண்டது. பத்தினியாரை ஒரு பண்ணை வெளியில் 10 சிறுவர் முத்தமிட்டது. நத்தி மகளிர்க்கோர் சோதிடன் வந்து 40 அரசர்தமை வாக்களித்தது. மெத்த கலையுடைய விழியவளும் மேற்கு திசை மொழிகள் கற்று வந்ததும், கொத்து கனல் விழிய கோவிலி பெண்ணை தன் கொங்கத்து மூடி கண்டு கொக்கரித்ததும். எத்தனை கதைகளடி, என்ன பொய்கள்! நீங்கள் ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த கதையெல்லாம் ஊரில் இருக்கிற வம்பெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, இவன் போகிறாங்க. எத்தனை கதைகளடி, என்ன பொய்கள்! சத்தமிடும் தாளங்கள் குழல்கள், சத்தமிடும் குழல்கள் வீணைகள் எல்லாம் தாளங்களோடு சேர்த்து கட்டி வைத்தாங்கே. மெத்த வெளிச்சமின்றி ஒற்றை விளக்கை மேற்கு சுவரருகில் வைத்த பின்னரே நித்திரை கொள்ளை என்னை தனியே விட்டு நீங்கள் எல்லோரும் உங்கள் வீடு செல்லுங்கள். அவங்கெல்லாம் போயிட்டாங்க. இவ்வளோ சொன்னால் அப்புறம் எப்படி இருப்பாங்க, இப்போதான் போயிட்டாங்க. பெண்கள் எல்லோரும் வீடு சென்றிட்டார், பிரிய மிகுந்த கண்ணன் காத்திருக்கிறான். பெண்கள் எல்லோரும் வீடு சென்றிட்டார், பிரிய மிகுந்த கண்ணன் காத்திருக்கிறான். வெண்கல வாணிகர் வீதிமுனையில் வேலி புறத்தில் வந்தனை காணடி என்றான். கண்கள் உறங்க காரணம் உண்டோ, கண்ணனை கையிரண்டும் கட்டலின்றியே. கண்கள் உறங்க காரணம் உண்டோ, கண்ணனை கையிரண்டும் கட்டலின்றியே. குறுந்தொகை பாரதியாரையும் தாண்டி இன்றைக்கு திரைப்படம் வரைக்கும் வந்திருக்கிறது. அந்த பூரி கோவுக்கும் உவேசாவுக்கும் நன்றி. கேட்ட உங்களுக்கும் நன்றி. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.